நமக்கில்ல நமக்கில்ல WTC ஃபைனலுக்கு போகிற வாய்ப்பு நமக்கில்ல, இப்படி வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ஆகிப்போச்சுங்க. இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம இந்தியா டாஸ் எல்லாம் வின் பண்ணி பாசிட்டிவாக வந்து பேட்டிங் பண்ணோம். KL ராகுலும் ஜெய்ஸ்வாலும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பாங்க, இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தாங்க வழக்கம் போல் ஸ்டார்க் வந்தார். அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேன் நான் பார்ட்னர்ஷிப்போட, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு KL ராகுலோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதுலையும் KL ராகுல் லெக் சைடில் அடிக்க போய் ஸ்கொயர் லெக்கில் நின்றுட்டு இருந்த சாம் கான்ஸ்டஸ்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி, இவர் தானப்பா அவுட் ஆனாரு, ஜெய்ஸ்வால் வழக்கம் போல் நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னா அவர் மேலே பெரிய நம்பிக்கை வந்து வச்சுருந்தோங்க. ஆனால் அவரோட விக்கெட்டை நான் எடுக்கிறேன்னு சொல்லி போலாண்ட் வந்து ஜெய்ஸ்வாலோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. ஜெய்ஸ்வால் அவுட் ஆனோடனே விராட் கோலி வந்தாருங்க. வந்த மனுஷன் ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்போ தான் போலாண்டோட பாலில் ஃபஸ்ட்டு பால்லே வந்து ஸ்டீவ் ஸ்மித்து கேட்சை பிடிச்சிட்டு விக்கெட்டுக்கு அப்பீல் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே பக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் தான் தேர்ட் அம்பையர் செக் பண்ணி இதெல்லாம் வந்து அவுட் இல்லைப்பா, நாட் அவுட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ தாங்க நமக்கு நிம்மதியாகவே வந்துருந்துச்சு. சரி, பெரிய கண்டத்துலேருந்து தப்பிச்சிட்டோம். விராட் கோலி சுப்மன் கில்லும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுறாங்க. அப்படியே இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகும். லஞ்சுக்கு முன்னாடி இந்த 2 விக்கெட்டோட நாளை கடத்திடலான்னு ஆசை ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோங்க. அப்போ தான் நம்ம ஆசையில் மண்ணள்ளி போடுற மாதிரி நேத்தன் லைன் வந்து நான் அவ்வளோ ஈஸியாக விடுவேனா, சுப்மன் கில்லோட விக்கெட்டை எடுப்பேன்னு லஞ்சுக்கு முன்னாடி கடைசி ஓவரில் கடைசி பாலில் போய் சுப்மன் கில்லோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. இதனால நமக்கு லஞ்சுக்கு முன்னாடியே 3 விக்கெட் வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் கோலியும் பண்ட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுருவாங்க. இவங்க 2 பேரோட பார்ட்னர்ஷிப்பு அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு தாங்க வந்து நினச்சோம். அப்போ தாங்க கோலி அதே ஆள் அதே அடி அப்படின்ற மாதிரி எந்த போலாண்டோட பாலில் தப்பிச்சாரோ அதே போலாண்டோட பாலில் வந்து அவுட் ஆயிட்டாரு. விராட் கோலி அவுட் ஆனதை பார்க்கும்போது நமக்கு என்ன தெரிஞ்சுன்னா ரிப்ளேயை பார்க்குற மாதிரி தாங்க வந்துருந்துச்சு. போன மேட்ச்சில் எப்படி அவுட் ஆனாரோ அதே மாதிரி இந்த மேட்ச்லையும் நடைய கட்டிட்டாருங்க. சரி, கோலி போனால் என்னப்பா, பண்டு ஜடேஜாவாவது நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்களா அப்படின்னு தான் வந்து பார்த்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, இவங்க 2 பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு கொஞ்சம் வந்து இன்னிங்ஸை பில்ட் பண்ணி விளாண்டுட்டு இருந்தாங்க. அதுவும் பண்டெல்லாம் பாவங்க மனுஷன், அவர் விளாண்டுட்டு இருக்கும்போதே அவருக்கு நிறைய அடிபட்டுருச்சு. இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் மனுஷன் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூவாக நினைக்கும் போது அப்போ தாங்க இந்தியாவுக்கு ஏமனா திரும்ப போலாண்ட் வந்தார். வந்த மனுஷன் நான் அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா அப்படின்னு நல்லா விளாண்டுட்டு இருந்த பண்டோட விக்கெட்டை வந்து தூக்கிட்டாரு. அவரோட விக்கெட்டை தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த பால்லு நிதிஷ் ரெட்டியையும் வந்து தூக்கிட்டாருங்க. இது ஒரு பக்கம் இந்தியாவோட நம்பிக்கையவே அப்படியே ஒட்டு மொத்தமாக நொறுக்குன மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா நிதிஷ் ரெட்டி வந்தவனே நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, போன மேட்ச்சில் செஞ்சுரி அடிச்சு பட்டே கிளப்பினாரு, அதே மாதிரி இந்த மேட்ச்லையும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் நிதிஷ் ரெட்டி இன்னைக்கு டக் அவுட் ஆனது எல்லாத்துக்குமே பெரிய டிசப்பாயின்மெண்ட்ங்க. அதுக்கப்புறம் ஜடேஜாவும் உடனே வந்து நடைய கட்டிட்டாரு. வாஷிங்டன் சுந்தர் நின்று அவர்னால எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ண முடியுமோ நல்ல ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. அவரோட இன்னிங்ஸ் கண்டினியூ நினைக்கும் போது அப்போ தான் அம்பையர் தப்பான டிசிஷன் கொடுத்து வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து அவுட் கொடுத்துட்டாங்க. இந்த ஒரு விக்கெட் வேற பெரிய கான்ட்ரவர்சியாக வந்து போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் செப்பரேட்டாக வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் பும்ரா வந்து மனுஷன் நின்று, நான் கேப்டனில் நான் பவுலிங்கில் மட்டும் பட்டையை கிளப்ப மாட்டேன், நான் பேட்டிங்லேயும் சுற்றுவேன் அப்படின்னு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடித்து பட்டையை கிளப்பி 22 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாருங்க. இவரோட அதிரடினால தான் கடைசியில் இன்னைக்கு இந்தியா 185 ரன்னை வந்து எடுத்தாங்க. இல்லைன்னா இன்னும் ரொம்ப கஷ்டமாக வந்து போயிருக்கும். அதுலேயும் வந்து பும்ரா அவுட் ஆனவனே மனுஷனுக்கு அம்புட்டு கடுப்புங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் விளாண்டுருக்க கூடாதான்னு அவர் மனசில் ஒரு ஏக்கம் இருந்தது. நமக்கு வந்து க்ளீனாகவே வந்து தெரிஞ்சு. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியா வந்து பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. சாம் கான்ஸ்டஸும் கவாஜாவும் தாங்க ஓப்பனிங்கில் வந்து கிளம்புறாங்க. எப்படியாவது இன்னைக்கு நாங்கள் விக்கெட்டை விட்டு கொடுக்க மாட்டோம்ல, ரன்னே எடுக்கலைன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் விக்கெட்டை விட்டு கொடுக்காம நாளை கடத்துவோன்னு இவங்க ரெண்டு பேரும் நல்லா பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பும்ரா மனுஷன் வெறியோடு இருந்தார். விக்கெட்டையா விட்டு கொடுக்க மாட்டீங்க, நாங்கள் எப்படி விக்கெட் எடுக்கிறோம் பாருங்கன்னு மனுஷன் இன்னைக்கு நாள் கடைசி பாலில் வந்து பும்ரா வந்து கவாஜா வந்து தூக்கிட்டாருங்க. இன்னைக்கு வந்து ஆஸ்திரேலியா நாள் முடிவில் 9 ரன் வந்து எடுத்திருந்தாங்க, ஒரு விக்கெட் வந்து போயிருக்கு. என்னதான் இன்னைக்கு இந்தியா வந்து பல சறுக்கல்களை வந்து சந்திச்சாலும் இன்னைக்கு நாளை முடிக்கும் போது பாசிட்டிவாக வந்து முடிச்சிருக்கோம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்து எப்படி நம்ம பெர்த் டெஸ்ட்டில் ஆஸ்திரேலியாவை 104 ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணோமோ அதே மாதிரி நாளைக்கு ஆஸ்திரேலியாவை 150 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணிடணுங்க. 150 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் இன்னிங்ஸில் வேறு லெவல் கம்பேக்கை கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த டெஸ்ட் மேட்சை நம்மளால் வந்து கண்ட்ரோலில் வந்து எடுக்க முடியும். இப்போ பும்ரா கேப்டனாக வந்திருக்கிறனாலையும் அவர் கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது எப்படியும் இந்த டெஸ்ட் மேட்ச்சில் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்துருவாரு அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. நாளைக்கு டெஸ்ட் மேட்ச்சில் என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.